பாகிஸ்தான் கண்ணில் விரலை விட்டு ஆட்டும் தாலிபான் இரண்டும் இஸ்லாமிய நாடுகள்தான். அப்போ என்ன பிரச்சனை? பார்ப்போம். பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே இப்போது போர் வெடிக்கும் சூழல் உருவாகியுள்ளது. இரு தரப்புமே மாறி மாறி தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. இரண்டுமே இஸ்லாமிய நாடுகளாக இருக்கும் போதிலும் இரண்டிற்கும் என்ன சிக்கல், இதன் பின்னணி என்ன என்பது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையேயான பதற்றம் கடந்த சில நாட்களாக திடீரென அதிகரித்தது. ஆப்கன் தலைநகர் காபூலில் சில இடங்களில் பாகிஸ்தான் நடத்திய வான்வெளி தாக்குதல்களே இதற்கு காரணம். இந்த தாக்குதல்களுக்கு ஆப்கானிஸ்தானின் தாலிபான் அரசு கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. ஆப்கன் தாலிபான் எதிர்ப்பு மட்டுமின்றி பதிலடியும் கொடுத்தது. பாகிஸ்தானில் அங்கூர் அட்டா, பஜவுர், குர்ரம், திர் மற்றும் சித்ரால் ஆகிய பகுதிகளை குறிவைத்து தாலிபான் அமைப்பு பதில் தாக்குதல் நடத்தியது. கைபர் பக்துன்க்வாவில் உள்ள இந்த ஐந்து ராணுவ நிலைகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களில் பதினைந்து பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். இது குறித்து பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை, எதிர்த்தரப்பு மீண்டும் ஆப்கானிஸ்தானின் பிராந்திய ஒருமைப்பாட்டை மீறினால் எங்கள் ஆயுதப்படைகள் நாட்டின் எல்லைகளை பாதுகாக்க முழுமையாக தயாராக உள்ளன. மேலும் கடுமையான பதிலடி கொடுப்போம் என்று ஆப்கானிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் தாலிபானின் நடவடிக்கைகளை நியாயமற்றது என்று பாகிஸ்தான் விமர்சித்தது. தாலிபான்கள் பொதுமக்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக பாகிஸ்தான் உள்துறை அமைச்சர் மொஹ்சின் நக்வி குற்றஞ்சாட்டினார். மேலும் ஆப்கானிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுக்க பாகிஸ்தான் படைகள் தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டார். அவர் மேலும் கூறுகையில், ஆப்கான் படைகள் பொதுமக்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்துவது சர்வதேச சட்டங்களின் அப்பட்டமான மீறலாகும். இதுபோன்ற நடவடிக்கைகளை பொறுத்துக் கொள்ள முடியாது. தக்க பதிலடி கொடுப்போம் என்றார். அதே நேரம் நாம் கடந்த காலங்களை பார்த்தால் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையிலான மோதல் புதியதல்ல. பாகிஸ்தான் அரசுக்கு தலைவலியாக மாறியுள்ள பாகிஸ்தான் தாலிபான் என்ற குழுவை ஆப்கானிஸ்தான் தான் ஆதரித்து வருவதாக பாகிஸ்தான் அரசு குற்றஞ்சாட்டி வருகிறது. பாகிஸ்தானில் இயங்கும் இந்த தாலிபான்கள் ஆப்கான் தாலிபானின் சித்தாந்தத்தையே கொண்டுள்ளது. இந்த குழு பாகிஸ்தான் மீது பல பயங்கரவாத தாக்குதல்களை நடத்தியுள்ளதாகவும் பல பொதுமக்கள் மற்றும் ராணுவ அதிகாரிகள் இதில் உயிரிழந்துள்ளதாகவும் பாகிஸ்தான் குற்றஞ்சாட்டுகிறது. இது குறித்து பாகிஸ்தான் கூறுகையில், டிடிபி அமைப்புக்கு ஆப்கான் தாலிபான் ஆதரவளிக்கிறது. மேலும் அதன் மண்ணிலிருந்து பயங்கரவாத தாக்குதல்களை நடத்த அனுமதிக்கிறது என்பதே பாகிஸ்தான் நிலைப்பாடு. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நாலில் மட்டும் பாகிஸ்தான் படைகள் மீது அறுநூறுக்கும் மேற்பட்ட தாக்குதல்களை இந்த டிடிபி நடத்தியுள்ளதாக சர்வதேச அமைப்புகள் கூறுகின்றன. டிபிபி ஒரு பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரங்களின் தொடக்கம் முதலே இந்த குழு செயல்பட்டு வருகிறது. பாகிஸ்தான் அரசை கவிழ்ப்பதே இதன் நோக்கம். பைத்துல்லா மெஹ்சூத் என்பவரால் உருவாக்கப்பட்ட இந்த டிடிபி பயங்கரவாத குழு பெரும்பாலும் பாகிஸ்தானின் கைபர் பக்துன்க்வாவில் தான் செயல்படுகிறது. இந்த பயங்கரவாத குழுவில் மூவாயிரம் முதல் நாலாயிரம் பயங்கரவாதிகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போது இந்த குழுவை நூர்வாலி மெஹ்சூத் என்பவர் வழிநடத்தி வருகிறார். ஆப்கான் தாலிபானுக்கு விசுவாசமாக இருக்கும் டிடிபி பாகிஸ்தானில் முழுக்க முழுக்க ஒரு இஸ்லாமிய ஆட்சியை அமல்படுத்த விரும்புகிறது. இதன் காரணமாகவே பாகிஸ்தான் அமெரிக்கா கூட்டணியை துரோகம் என சொல்லி எதிர்க்கிறது. மேலும் இதை முஸ்லிம்களுக்கு துரோகம் என்று கருதுகிறது. மறுபுறம் இந்த டிடிபி பயங்கரவாதிகளை ஒழிப்பதற்காக பாகிஸ்தான் ராணுவம் வடக்கு மற்றும் தெற்கு வஜிரிஸ்தான் பகுதிகளில் பல தாக்குதல்களை நடத்தியுள்ளது. ஆனாலும் பாகிஸ்தானால் இந்த குழுவை அழிக்க முடியவில்லை. இது பாகிஸ்தான் ராணுவத்தின் பலவீனத்தையே காட்டுகிறது.
டி. டி. பி. அமைப்பின் தாக்குதல்களை பொறுத்துக் கொள்ள முடியாது என சொல்லியுள்ள பாகிஸ்தான் அரசு, அவர்களை ஆதரிப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் என்றும் கூறியுள்ளது. இது ஆப்கானிஸ்தானை மறைமுகமாக விமர்சிப்பதாகும். இந்த தாக்குதலுக்கு காரணமானவர்கள் எங்கிருந்தாலும் பதிலளிக்க வேண்டும் என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா முகமது ஆசிப் கடந்த வாரம் கூறியிருந்தார். அதைத் தொடர்ந்தே தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன.